செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி தேர்தலை இலக்கு வைத்து ஒன்றிணையும் தமிழ் கட்சிகள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் ஒன்பது கட்சிகள் போட்டியிட இணக்கம். பாதாள உலக குழுக்கள் தொடர்புபட்டு கொலைகள் குறித்து விசாரணை. பின்புலத்திலிருந்து வழிநடத்துவோர் குறித்தும் அவதானம் என்கிறார் ஜனாதிபதி. தையிட்டி விகாரை விடயத்தில் அனுரவின் இயலாமை வெளிப்பட்டுள்ளதாக கூறும் சபா குகதாஸ் முதுகெலும்பற்ற ஜனாதிபதி எனவும் விசனம். மும்மொழி கொள்கைக்கு வலுக்கும் எதிர்ப்பு. தொடருந்து நிலையங்களில் ஹிந்தி மொழியை அழித்து போராட்டம். ஜெர்மனியில் முடிவுக்கு வந்த பொது தேர்தல் வாக்களிப்பு. உற்றுநோக்கலுடன் வெளியாகி வரும் தேர்தல் முடிவுகள்.
Sri lanka வின் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் ஒன்பது கட்சிகள் இணைந்து போட்டியிடுவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தமிழ் மக்களுக்கு முக்கியமான ஒன்றாக இருப்பதால் அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றுபட வேண்டும் என எதிர்பார்ப்பதாக இ பி ஆர் எல் எஃப் கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் இன்று இடம்பெற்ற கட்சித் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுக்கிடையில் முக்கிய கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகம், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, தமிழீழ விடுதலை இயக்கம், ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய கட்சி, தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம், ஜனநாயக தமிழரசுக் கட்சி, சமத்துவ கட்சி ஆகிய ஒன்பது கட்சிகளும் இணைந்து கொண்டுள்ளனர். இன்றைய கலந்துரையாடலில் தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா, ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவரான வேந்தன் என அழைக்கப்படும் சி ரவீந்திரா, தமிழ் மக்கள் கூட்டணி சார்பில் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் சார்பில் முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ், ஜனநாயக தமிழரசு கட்சி சார்பில் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் கா நாவலன், தமிழ் தேசிய பசுமை இயக்கம் மற்றும் சமத்துவ கட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட இன்னும் சிலர் கலந்து கொண்டிருந்தனர்.
இப்பொழுது இருக்கக்கூடிய கடந்த தேர்தலில் போட்டியிட்ட அல்ல தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சினைக்காக குரல் கொடுக்கக்கூடிய போராடக்கூடிய அமைப்புகளை நாங்கள் ஒன்றிணைத்திருக்கின்றோம். அதேபோல் வெளியில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகளும் இதில் வந்து இணைவார்களாக இருந்தால் தமிழ் மக்களினுடைய அரசியல் உரிமைகளை பெற்றுக்கொள்ள Tamil மக்களினுடைய அரசியல் எதிர்காலத்தை திட்டமிட்ட வகையில் கொண்டு செல்வதற்கு அது உதவியாக இருக்கும் என்று நம்புகின்றோம். இன்று இருக்கக்கூடிய அரசாங்கமானது தமிழ் மக்களினுடைய உரிமைகளை புறந்தள்ளி வெறுமனே நாங்கள் அபிவிருத்தி செய்கிறோம் என்ற ஒரு மாயை காட்ட முயற்சிக்கின்றார்கள். தமிழ் தரப்பு அனைத்தும் தங்களுடன் இருப்பது போன்ற ஒரு பிம்பத்தையும் உருவாக்க முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் அது த- தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனை தீர்வு தொடர்பாக இதுவரை அவர்கள் எந்த விதமான ஒரு அணுகுமுறையோ அல்லது கருத்துக்களையோ தெரிவிக்காத ஒரு சூழ்நிலை தான் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது. இதனுடைய அடுத்த கட்டமாக மாவட்ட ரீதியாக நாங்கள் வேட்பாளர்கள் தெரிவு குழுவை நியமிப்பதாகவும் முடிவு செய்திருக்கின்றோம். ஜன முக்கியமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற பெயரிலும் அதனுடைய சின்னமான சங்கு சின்னத்திலும் போட்டியிடுவதாகவும் நாங்கள் ஏகமனதாக தீர்மானித்திருக்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் இந்த தேர்தலை முகம் கொடுப்பதற்கு வடக்கு கிழக்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாவட்ட வேட்பாளர் தெரிவு குழுக்களை நியமிப்பது மாத்திரமல்லாமல் அதற்கு கீழாக இருக்கக்கூடிய பிரதேச சபை ரீதியாகவும் நாங்கள் வேட்பாளர் தெரிவு குழுக்களை நியமிப்பதாக இதில் இருக்க அங்கம் வகிக்கக்கூடிய அனைவரையும் உள்ளடக்கின வகையில் அந்த தெரிவு குழுக்கள் இருக்கும் என்றும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆகவே வரக்கூடிய தேர்தலில் ஒற்றுமைக்காக தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை அவர்களுடைய அரசியல் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முன்னெடுத்துச் செல்லக்கூடியவர்களை தமிழ் மக்கள் இனங்கண்டு கொள்ள வேண்டும் என்று சொன்ன அடிப்படையில் நாங்கள் இயன்றவரை நாங்கள் ஒற்றுமையாக பிரயாணிப்பதற்கான முழு முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம்.
இலங்கையில் தற்போது இடம்பெறும் பாதாள உலக குழுவினருடன் தொடர்புபட்டுள்ள கொலைகள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். தலதா மாளிகைக்கு சென்றிருந்த ஜனாதிபதியிடம் இலங்கை முழுவதும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான கரிசனைகள் எழுந்துள்ளதாக கூறப்படுவது குறித்து எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
ඒ අනුව අවුරුදු වලින්
தேசிய பாதுகாப்பிற்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. பாதாள உலக குழுவில் இருப்பவர்களுக்கு இடையில் மோதல்கள் ஏற்பட்டுள்ளன.
ඒ අනුව ඒකේ අවශ්‍ය
அது பொதுமக்களின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலான ஒன்றாக மாறவில்லை. இந்த பாதாள உலக குழுக்கள் நீண்ட காலமாக வளர்ச்சி பெற்று வந்தவை. பல்வேறு துறைகளில் உள்ளவர்களுடன் அவர்கள் தொடர்புகளை கொண்டுள்ளனர். அது அழிவுகரமான ஒன்றாக தற்போது வளர்ச்சியடைந்துள்ளது. அதனை முழுமையாக கட்டுப்படுத்த முயற்சிகளை மேற்கொண்டுள்ளோம். இந்த பணிகளை செய்ய முடியும் என எமக்கு நம்பிக்கையுள்ளது. இவை அனைத்தும் அரசியல் ரீதியான பாதுகாப்புடனே வளர்ச்சி பெற்றன.
මෑත කාලයේ රාජ්‍ය සේවකයන් වැඩිවීම වැඩිම
தற்போது அரசியல் ரீதியான பாதுகாப்பு இல்லாது போயுள்ளது.
අයවැය පොදුව කනත්තක්
மறுபுறம் சில தகவல்கள் எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. அது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதலா அல்லது பின்புலத்தில் யாராவது இருந்து கொண்டு இதனை வழிநடத்துகின்றார்களா என்பது தொடர்பான சந்தேகம் எழுந்துள்ளது.
ජාතික ආරක්ෂාව පිළිබඳව සිදු පාතාල
அது தொடர்பான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சட்டத்தின் ஆட்சியை அரச இயந்திரத்தின் மூலம் வழங்குவதற்கு தயாரில்லை என்ற செய்தியை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சட்டவிரோத தையிட்டி விகாரை தொடர்பான கருத்து வெளிப்படுத்துவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த விகாரை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் சில உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு வழங்கிய பதிலானது ஜனாதிபதியின் இயலாமையை வெளிப்படுத்தியுள்ளது என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் மேலும் தெரிவித்துள்ளார்.
காணியில் உரிமையாளர்களின் அனுமதி இல்லாமல் தனிநபர் சட்டத்தை மீறி சட்டத்திற்கு முரணாக அமைக்கப்பட்ட விகாரை தொடர்பில் நீதி வழங்குமாறு ஜனநாயக வழியில் போராடும் மக்களையும் அதற்கு ஆதரவு வழங்கும் மக்கள் பிரதிநிதிகளையும் பார்த்து மதவாதத்தையும் இனவாதத்தையும் தூண்ட முயற்சிக்கின்றனர் என அப்பட்டமாக ஜனாதிபதி பொய்யுரைப்பதாக கூறியுள்ளார் என சபா குகதாஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் மூலம் கடந்த கால ஆட்சியாளர்கள் போன்றே தமிழர் தாயக பகுதியில் அரசு சட்டவிரோத செயற்பாடுகளை மறைக்க அனுரகுமார முயற்சிப்பதாக விமர்சித்துள்ள அவர், இதுவரை அரச இயந்திரம் மேற்கொண்ட மற்றும் மேற்கொள்ளும் மத ஆக்கிரமிப்பு மற்றும் இனவாத ஆக்கிரமிப்பு போன்றவற்றை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஜனாதிபதி ஆதரிக்கின்றாரா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். அனுர அரசாங்கம் தமிழர் தாயகத்தை இரண்டாக பிரித்து கிழக்கு மாகாணத்திற்கும் தமிழர்களுக்கும் தொடர்புகள் இல்லை என்ற உள்நோக்கத்தை மறைத்து வடக்கு மாகாணம் என்ற உரையாடலை முதன்மைப்படுத்துவதாகவும் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் சாடியுள்ளார். சட்டவிரோத நடவடிக்கைக்கு நாட்டின் சட்டங்களுக்கு அமைவாக என்ன செய்வேன் என கூறுவதற்கு முதுகெலும்பில்லாத ஜனாதிபதி வடக்கு மக்களின் கருத்துக்களின் அடிப்படையில் தீர்வு வழங்குவோம் என்பது வேடிக்கையாக உள்ளது எனவும் சபா குகதாஸ் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
Sri lanka வின் தேசிய காவல்துறை ஆணைக்குழுவிற்கும் பதில் காவல்துறை மா அதிபர் பிரிந்த வீரசூரியவுக்கும் இடையில் மோதல் போக்கு நிலவுகின்றமை வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. காவல் நிலைய பொறுப்பதிகாரிகளின் நியமனம் நியமனம் குறித்த பதில் காவல்துறை மா அதிபரின் கோரிக்கையை நிராகரித்துள்ள தேசிய காவல்துறை ஆணைக்குழு இந்த விடயத்தை தேசிய அரசியலமைப்பு பேரவைக்கு அனுப்பியதன் பின்னணியில் இந்த முருகல் நிலை உருவாகியுள்ளது.
Sri lanka காவல்துறை திணைக்களத்தின் உள் விவகாரங்களில் தேசிய காவல்துறை ஆணைக்குழு தலையிடுவதாக பதில் காவல்துறை மாதிபர் பிரியந்த வீரசூரிய குற்றம் சாட்டியதை அடுத்து இரு தரப்பினருக்கும் இடையிலான முறுகல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இடமாற்றங்களுக்குரிய தேவையான அதிகாரம் தமக்கு இல்லாதிருப்பதுடன் பெயருக்கு மாத்திரம் தாம் காவல்துறை மாதிபராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளதாக சண்டே டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த விடயத்தில் சட்டமா அதிபரின் கருத்து கோரப்பட்டதாகவும், எனினும் இவை நியமனங்கள் அல்ல, மாறாக இடமாற்றங்களே என்றும் அதனை காவல்துறை மாதிபர் மேற்கொள்ளலாம் எனவும் தேசிய காவல்துறை ஆணைக்குழுவுக்கு தெரிவிக்கப்பட்டதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி நியமனங்களுக்கு பதில் காவல்துறை மாதிபர் பரிந்துரைத்த நூற்று தொன்னூற்றி ஏழு பெயர்களில் சுமார் நூற்று நாற்பது பெயர்களை மாத்திரமே தேசிய காவல்துறை ஆணைக்குழு அங்கீகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரிந்துரைக்கப்பட்ட சில பெயர்கள் காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி பதவிக்கான தகுதிகளை கொண்டிருக்காத காரணத்தினால் அவை தேசிய காவல்துறை ஆணைக்குழுவினால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஈழத்தமிழ் ஊடகப்பரப்பின் மூத்த ஒலிபரப்பாளரும் ஊடகரும் ஐபிசி தமிழின் வாழ்நாள் சாதனை விருது பெற்றவருமான பிபிசி தமிழோசை ஆனந்தி சூரிய பிரகாசத்தின் மறைவை அடுத்து அவருக்குரிய இரங்கல்கள் பகிரப்பட்டு வருகின்றன. கடந்த சில மாதங்களாக சுகயீனம் அடைந்திருந்த ஆனந்தேஸ்வரி சூரிய பிரகாசம் கடந்த இரண்டு வாரங்களாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இயற்கை எய்தியுள்ளார். இந்த நிலையில் இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்குடாவின் சாவகச்சேரியைச் சேர்ந்த இவர் இலங்கை வானொலியில் தயாரிப்பாளராக பணிபுரிந்த காலத்தில் பல வானொலி நாடகங்களில் நடித்தது மட்டுமல்லாமல் அறிவிப்பாளராகவும் பணிபுரிந்திருந்தார். அதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் இலங்கையிலிருந்து பிரித்தானியாவுக்கு புலம்பெயர்ந்த அவர் பிபிசி தமிழோசையில் பகுதி நேர அறிவிப்பாளராக பணியாற்ற ஆரம்பித்து ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அங்கு நிரந்தர அறிவிப்பாளராக மூத்த தயாரிப்பாளராகவும் பணியாற்றி இரண்டாயிரத்து ஐந்தில் ஓய்வு பெற்றார். அதன் பின்னர் சர்வதேச தமிழ் செய்தியாளர் ஒன்றியம் உருவாக்கப்பட்ட நிலையில் தனது மறைவு வரை அதன் தலைமை பொறுப்பில் இருந்தார். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பிபிசி தமிழோசையில் மூத்த தயாரிப்பாளராக பணிபுரிந்த ஆனந்தி சூரிய பிரகாசம் விடுதலை புலிகளின் தலைவரை இரண்டு முறை செவ்வி கண்ட பெருமைக்குரியவர். இவர் தயாரித்த பல ஒலிபரப்பு தொடர்களும் முக்கிய பிரபலங்களுடனான செவ்விகளும் இவரை உலக பரப்பெங்கும் வாழ்ந்த தமிழ் மக்களிடையே பிரபலமாக்கியிருந்தன. ஆனந்தி சூரிய பிரகாசம் அவர்களின் மறைவுக்கு ஐபிசி தமிழ், சர்வதேச தமிழ் செய்தியாளர் ஒன்றியம் உட்பட ஊடக அமைப்புகள் தனது இரங்கல் செய்திகளை வெளியிட்டுள்ளன. கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஐபிசி தமிழ் அன்னாருக்கு வாழ்நாள் சாதனை விருது வழங்கி மதிப்பளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வாய்வீச்சில் வல்லவர்களாக உள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மலையக மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு இதுவரை உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் நுவரெலியா மாவட்டத்தை கைப்பற்றுவதற்கு முயற்சிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தொழிலாளர் தேசிய சங்கம் மற்றும் தொழிலாளர் தேசிய முன்னணி ஆகியவற்றின் முக்கியஸ்தர்களுடனான கலந்துரையாடல் ஹட்டன் டி கே டபிள்யூ மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. தொழிலாளர் தேசிய சங்கத்தின் நிதி செயலாளர் சோ ஸ்ரீதரன், இளைஞரணி தலைவர் ப சிவனேசன், கட்சி உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்ட இந்த கலந்துரையாடலில் உள்ளூராட்சி சபை தேர்தல், தற்போதைய அரசியல் நடப்புகள் பற்றி விரிவாக ஆராயப்பட்டுள்ளது.
மலையகத்தில் வந்து மலையக மக்கள் போன பேனமும் மாலிமாவைக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் தான் வாக்களிச்சாங்க. மற்றதெல்லாம் மலையகத்தில் உள்ள கட்சிகளுக்கு தான் வாக்களிச்சாங்க வந்து. ஆகவே மாலிமாவுக்கு பெரிய வாக்களை போகலை. இந்த தேர்தலை பார்ப்போம், இந்த தேர்தலை சந்திப்போம். இவங்க வாக்குறுதி கொடுத்தோமே ஒன்றும் செய்யலையே. இப்போ நாங்கள் ஏழு பேச்சு வாங்கலை, இவங்க சொன்னாங்க பத்து பேச்சு கொடுப்போம்னு சொல்லி இவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும். மக்கள் மலையக மக்களை பற்றி ரொம்ப இதாக காய்ச்சாங்க. ஆனால் இப்போ வந்து அரசாங்கம் அரசாங்கத்தில் அதிகாரத்தில் இருக்கிறாங்க. இப்போ நினச்சா அவங்களுக்கு ஒரு பத்து பேஜ் நிலத்தை கொடுக்கலாம், அதை கொடுக்க ரெடி இல்லை வந்து. இந்த பயணம் கூட அரசாங்கம் வந்து ரொம்ப குறைவாக தான் காசு ஒதுக்கி இருக்கு. இப்போ ஏழாயிரம் மில்லியன் சொல்கிறாங்க பெருசாக. ஆனால் இந்திய அரசாங்கம் மூவாயிரத்தி ஐநூறு வீடுகள் கொடுத்துருக்கு, அதையும் சேர்த்துருக்காங்க. ஸ்மார்ட் கிளாஸ் ரூமுக்கு ஐநூறு மில்லியன் கொடுத்துருக்கு, அதையும் சேர்த்துருக்காங்க. மற்ற மற்ற ஃபண்ட் இந்தியா ஃபண்ட் தான் கூட இருக்கு வந்து. ஆகவே இந்த அரசாங்கம் வந்து குறைவாக தான் ஒதுக்கி இருக்கு. பார்ப்போம், எதிர்காலத்தில் பார்ப்போம். இல்லை சம்பளம் வந்து இதே தான் ranilwickramasinge கொட்டக்கல்ல வந்து சொன்னார், ஆயிரத்தி ஐநூறுரூவா தாரேன்னு சொல்லி. அது ஒரு மாதத்துக்குள்ள அது இல்லாமல் போச்சு வந்து. அதே மாதிரி இந்த அரசாங்கமும் ஆயிரத்தி ஐநூறுரூவா அரசாங்கத்தோட கம்பெனியோட பேசி எடுத்தாருன்னு சொல்கிறாங்க. இது வந்து சாத்தியப்படாத விஷயம். கம்பெனி வாயில சொன்னால் மட்டும் தான் கிடைக்கும், நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறுரூவா தாரோன்னு சொல்லி. அவங்க போன பேரமே முந்நூறுரூவா கூட்டிட்டு அதுக்கு எதிராக வழக்கெல்லாம் போனாங்க. ஆக இது சாத்தியப்படாது. நாங்கள் தான் சொல்கிறோம், அந்த காலத்துல இப்பயும் சொல்கிறோம், இந்த மக்களுக்கு தோட்டங்களை பிரித்து கொடுத்து சிறு தோட்ட உரிமைகள் ஆக்கிட்டு அந்த பிரச்சனை தீர்க்கும். இது தீர்க்காம நாங்கள் கம்பெனியோட பேசுகிறோம் அப்படி இப்படின்னா சரி வராது, இது சாத்தியப்படாது. நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும்னு சொல்லி.
யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் ம பிரதீபனின் வாகனம் அவரது மகன் செலுத்திச் சென்ற வேளை விபத்துக்குள்ளாகியது. இந்த விபத்தில் மாவட்ட செயலாளரின் மகனும் அவரது நண்பரும் காயமடைந்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் கந்தர்மட சந்திக்கு அருகில் வேக கட்டுப்பாட்டை இழந்த மாவட்ட செயலாளரின் வாகனம் வீதி ஓரமாக இருந்த மரத்துடன் மோதியுள்ளது. இதன்போது அருகில் உள்ள வீட்டின் முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த உந்துருளி ஒன்றும் சேதமடைந்துள்ளது. இந்த விபத்தில் வாகனத்தை செலுத்திச் சென்ற மாவட்ட செயலாளரின் மகன் ஆதி என்பவர் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். எனினும் சாரதி இருக்கைக்கு அருகில் உள்ள இருக்கையில் அமர்ந்திருந்த ஆதியின் நண்பர் கடும் காயங்களுக்குள்ளானதுடன் அவரது கால்கள் வாகனத்தினுள் சிக்குண்டுள்ளன. சுமார் ஒரு மணி நேர போராட்டத்தின் பின்னரே அவர் வாகனத்திலிருந்து மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கடற்றொழிலாளர்களின் ஐந்து படகுகளையும் sri lanka கடற்படையினர் பறிமுதல் செய்துள்ளமை தமிழ்நாட்டு கடற்றொழிலாளர்கள் சமூகங்கள் மத்தியில் எதிர்ப்புகளை தூண்டியுள்ளது.
sri lanka கடற்படையினர் நாட்டின் வடக்கே மன்னார் கடற்பரப்பில் நேற்றிரவும் இன்று காலையிலும் மேற்கொண்ட சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது இலங்கை கடற்பரப்பிற்குள் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட முப்பத்தி இரண்டு இந்திய கடல் தொழிலாளர்களை கைது செய்துள்ளனர். நாட்டின் கடற்பரப்பை மீறி வெளிநாட்டு மீன்பிடி படகுகள் மேற்கொள்ளும் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை தடுக்கவும் இலங்கை மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் தாம் வழக்கமாக முன்னெடுக்கும் தேடுதல் நடவடிக்கையின் போதே இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டதாக sri lanka கடற்படை கூறியுள்ளது. குறிப்பாக பல இந்திய மீன்பிடி படகுகள் மன்னாருக்கு வடக்கே இலங்கை கடல் பகுதிக்குள் நுழைந்து சட்டவிரோத கடல் தொழில் நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் அந்த மீன்பிடி படகுகளை நாட்டின் கடற்பரப்பிலிருந்து அகற்றும் விசேட நடவடிக்கை வடக்கு மற்றும் வடமத்திய கடற்படை கட்டளைகளால் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்பாடுகளின் போது ஐந்து இந்திய கடல் தொழிலாளர்களின் படகுகளுக்குள் ஏறி சோதனைகளை மேற்கொண்ட ஸ்ரீலங்கா படையினர் அதில் இருந்தவர்களை கைது செய்துள்ளனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட இந்திய கடல் தொழிலாளர்களும் தலைமன்னார் துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளுக்காக மன்னார் கடல் தொழில் பரிசோதகர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இதன் பிரகாரம் இந்த ஆண்டு மாத்திரம் இலங்கை கடற்பரப்பிற்குள் நுழைந்து சட்டவிரோத கடல் தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட பதினெட்டு இந்திய படகுகளுடன் அதில் இருந்த நூற்று முப்பத்தி ஒரு கடல் தொழிலாளர்கள் கடல் படையினரால் கைது செய்யப்பட்டு மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சொந்த குடும்ப உறுப்பினர்களை வன்முறை கும்பல் ஒன்றை வைத்து தாக்குதல் மேற்கொண்ட நிலையில் இந்த தாக்குதலுக்கு இலக்கான ஒருவர் இன்று உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் கடந்த பத்தொன்பதாம் திகதி மாலை வவுனியாவிலிருந்து வந்த குழுவொன்று மூவர் மீது மோசமான தாக்குதல் நடத்தியிருந்தது. குடும்ப தகராறின் காரணமாக வெளிநாட்டிலிருந்து சென்ற நபர் ஒருவர் தனது தந்தை மீதும் சகோதரன் மீதும் சகோதரனின் மகன் மீதும் ஆட்களை அழைத்து வந்து தாக்குதல் நடத்தியுள்ளார். வவுனியா பகுதியிலிருந்து வாகனத்தில் ஆட்களை அழைத்து வந்து வீட்டிற்குள் புகுந்து கம்பி மற்றும் கற்களால் தாக்குதல் நடாத்தியிருந்தனர். அடிகாயங்களுக்குள்ளான மூவரும் மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக இருவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கிருந்து ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். எனினும் பலத்த காயங்களுடன் யாழ் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நபர் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி தேர்தலை இலக்கு வைத்து ஒன்றிணையும் தமிழ் கட்சிகள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் ஒன்பது கட்சிகள் போட்டியிட இணக்கம். பாதாள உலக குழுக்கள் தொடர்புபட்டு கொலைகள் குறித்து விசாரணை. பின்புலத்திலிருந்து வழிநடத்துவோர் குறித்தும் அவதானம் என்கிறார் ஜனாதிபதி. தையிட்டி விகாரை விடயத்தில் அனுரவின் இயலாமை வெளிப்பட்டுள்ளதாக கூறும் சபா குகதாஸ் முதுகெலும்பற்ற ஜனாதிபதி எனவும் விசனம். மும்மொழி கொள்கைக்கு வலுக்கும் எதிர்ப்பு. தொடருந்து நிலையங்களில் ஹிந்தி மொழியை அழித்து போராட்டம். ஜெர்மனியில் முடிவுக்கு வந்த பொது தேர்தல் வாக்களிப்பு. உற்றுநோக்கலுடன் வெளியாகி வரும் தேர்தல் முடிவுகள்.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் V T Cash and Carry, V T Super Store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் V T Cash and Carry, பதினொன்று பதினைந்து ரோக்காய், பாரிஸ் பத்து, லா ஷப்பல். V T Super Store, காஸ்லே கோனேஸ்.